சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உன்னுடைய வாழ்க்கையையே உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கின்றேன். நாளை நான் சொல்கின்ற இந்த இடத்திற்கு நீ நிச்சயமாக சென்று விடுவாயானால் உன்னுடைய துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற நெருக்கம் இன்னமும் அதிகரிக்கும். நீ சொல்கின்ற விஷயம் எல்லாமும் உன் துணை கேட்டு நடக்கும்படி ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்கும். வாழ்க்கையில் எவ்வளவுதான் கஷ்டங்களும் துன்பங்களும் இருந்திருந்தாலும் நம் துணையானது நம்முடைய வார்த்தைகளை கேட்கவில்லை என்றால் அந்த ஒரு விஷயம் நம்மை மிகுதியாக பாதிப்பிற்கு ஆளாக்கிவிடும். மற்றவர்களை பற்றியெல்லாம் நாம் பெரிதாக கவலைப்படுவது கிடையாது. நம்மை சுற்றி இருக்கின்றவர்களை எல்லாம் நாம் பெரிதாக எண்ணுவதும் கிடையாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி எப்பொழுதும் எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணை நம்மிடம் பேசவில்லை என்று சொல்லி வருத்தப்படுகின்றன. அதற்கான காரணத்தை தெரிந்து கொண்டாயா? அது மட்டுமல்ல என் குழந்தையே, பொதுவாக நமக்கு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் பிடிக்கவில்லையோ அந்த விஷயத்தை நமக்கு நெருக்கமானவர்கள் செய்யும் பொழுது அதனை நம்மால் உடனடியாக ஏற்றுக்கொள்ளவே முடிவது கிடையாது. வாழ்க்கை துணையாக இருக்கும் பட்சத்தில் அங்கே பல போட்டிகளும் பொறாமைகளும் தேவையற்ற குழப்பங்களும் வந்து கொண்டே இருக்கிறது. உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தருகின்ற விஷயங்கள் இந்த சாயப்பாவுடன் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டு கொடுக்கின்ற நேரங்கள் என்று எல்லாமுமே உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்துவதற்காகத்தான். சரியான நேரத்தில் அப்பா சொன்னது போல உன்னுடைய துணைக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் தீர்ந்துவிட்டால் மட்டும்தான் உன்னை சுற்றி பல நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா எந்த இடத்திற்கு போகச் சொல்கிறார், அந்த இடத்திற்கு போனால் மட்டும் நம் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகி விடுமா என்று நீ நினைக்கலாம். அது நூற்றுக்கு நூறு உண்மை. நான் சொல்வது போல நீ செய்யும் பொழுது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ இன்னல்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்திய பொழுது உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நம் வாழ்க்கையில் நமக்கென இருக்கின்ற ஒருவரை நம்மை ஒதுக்குகிறார் எனும் பொழுது அதையெல்லாம் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டதை எல்லாம் இந்த சாயப்பா நான் அறிவேன்.
இதையெல்லாம் கடந்த ஒரு நிலை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும். இதையெல்லாம் தாண்டிய ஒரு சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையில் நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாய் ஆனால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். எதையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய வெற்றியை உணர வேண்டும் என்பதனை புரிந்து கொள். இந்த சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் மேலும் பல சந்தோஷமான நேரங்களும் பல சந்தோஷமான சூழ்நிலைகளும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பா நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வெற்றியையும் என் குழந்தை நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டால் உன்னோடு நான் இருப்பதையும் என் குழந்தை உன்னோடு நான் இருப்பதையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். ஓரிடத்தில் உன்னை அப்பா செல்ல சொல்கிறேன் என்றால் அந்த இடத்திற்கு நீ சென்று அந்த இடத்திலிருந்து உனக்கானவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? உன் துணை உன் பேச்சினை கேட்கவில்லை. சொல்வதற்கெல்லாம் அங்கு கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கின்றது. நாம் என்ன சொன்னாலும் அதற்கு எதிரான விஷயங்கள்தான் அங்கிருந்து நமக்கு கிடைக்கிறது என்பது போல என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை எதை கொடுத்திட்டாலும், இந்த வாழ்க்கை உனக்கு எந்த விஷயத்தை நடத்திட்டாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். சாயப்பா இருக்கும் வரை எதற்கும் என் குழந்தை நீ கலங்கி நிற்காதே. உன் துணை உன் பேச்சை கேட்கவில்லை என்றால் என்ன? நீ சற்று உன்னிப்பாக கவனித்து பார்த்தாயானால் ஒரு விஷயம் உனக்கு புரிந்துவிடும். உன் பேச்சை அவர்கள் கேட்காமல் இருப்பது போல இருந்திருக்கலாம். ஆனால் உன் பேச்சை மீறி அவர்கள் செல்லவில்லை என்பதனை சற்று உன்னிப்பாக நீ கவனித்து பார்த்தால் உனக்கு புரியும். ஏதோ ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் அவர்கள் உனக்கே உனக்கானதாக செய்துவிட நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அதை வெளிக்காட்ட முடியாமல் அவர்கள் நிற்கிறார்கள். அது போன்ற ஒரு மனநிலையில் இருக்கின்றவர்களுக்குத்தான் இந்த அப்பா சொல்கின்றேன், இந்த இடத்திற்கு சென்று வந்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று. என் குழந்தையே, எதற்கெடுத்தாலும் வருந்துவதும் எதற்கெடுத்தாலும் வேதனைப்படுவதும் நம் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நமக்கு கஷ்டம்தான் என்று நினைப்பதும் மிகப்பெரிய தவறுதானே. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதில் என் குழந்தை எப்பொழுதுமே நீ கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். இந்த சாய் அப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்கி விடாமல் உன்னை தேடினால் வருகின்ற பொழுது எதற்கும் நீ வேதனைப்பட்டும் வருத்தப்பட்டு கொண்டும் நிற்காமல் அப்பா காண்பிக்கின்ற பாதை நமக்கு சரியான பாதைதான் என்பதனை புரிந்து கொள்.
நான் உன்னை ஏதும் தேவையில்லாத இடத்திற்கு செல்ல போகிறேன், அல்லது ஆபத்தான பகுதியை நோக்கி உன்னை செல்ல சொல்லப் போகிறேன். மலையின் மீது ஏறி கீழே விழவா சொல்லப் போகிறார் இந்த சாயப்பா? எப்படியும் நமக்கான ஒரு நல்ல பாதையை தானே அப்பா காண்பித்து கொடுக்கப் போகின்றார் என்பதனை உணர்ந்த என் குழந்தைகளுக்கு மட்டுமே இந்த பதிவினை முழுமையாக கேட்கின்ற பாக்கியம் கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் நமக்கான வாழ்க்கை வேறு யாரும் தலையிடுவது ஒரு பொழுதும் நமக்கு ஏற்புடையதாக இருப்பதில்லை. நாம் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சரியாக அடைந்து விட வேண்டும் என்று நினைக்கின்றோம் அல்லவா? அப்படியானால் அந்த நேரம் அந்த விஷயம் நமக்கு நிறைவாக கிடைக்க வேண்டும் என்பதிலும் நாம் கவனமாக உறுதியாக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நீ எல்லா விஷயங்களுக்கும் சரியாக உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் விஷயத்திற்குள் தலையிடுவது கிடையாது. அவரவர் வாழ்க்கைக்குள் இருக்கின்ற பிரச்சனை பேசி தீர்த்து கொள்வார்கள் என்று சாயப்பா ஒதுங்கித்தான் இருப்பேன். ஆனால் இந்த பிரச்சனை அதிகமாக சென்று கொண்டிருக்கின்றது. இது பிரிவினையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது எல்லாம் கணவன் மனைவிக்கிடையில் இருக்கின்ற பிரிவினை என்பது மிகவும் அதிகமாக நடந்து கொண்டிருக்கின்றது. யாருக்கும் எதையும் பொறுத்து போகின்ற எண்ணம் இல்லை. யாருக்கும் வாழ்க்கை நடப்பது என்னவென்று கவனிக்க வேண்டும் என்ற எண்ணமும் இல்லை. யார் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதை தீர்த்து கொடுப்பதற்கான வழிகளையும் யாருக்கும் கிடைப்பதில்லை. அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் துணையானது உன் பேச்சை கேட்கவில்லை என்று சொல்லி வருத்தப்பட்டாய். அது மட்டுமா, என் குழந்தை நீ சொல்வது சரியாக இருந்தாலும் கூட அதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை என்று நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த சாயப்பா நான் உன்னோடு இருந்து உனக்கு சொல்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. அத்தனை விஷயங்களையும் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டு இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் எதையும் என் குழந்தை நீ இழந்து விடக்கூடாது. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதனையும் உனக்காக இந்த சாயப்பா நான் வருகிறேன் என்பதனையும் இப்பொழுது புரிந்து கொண்டாய் அல்லவா? நாளைய விடியலில், அதாவது இந்த வார்த்தையை நீ இன்று கேட்டிருந்தாலும் சரி, அடுத்த வருகின்ற வியாழக்கிழமையில் அன்று நான் சொல்கின்ற இந்த இடத்திற்கு நீ செல்ல வேண்டும். இன்று இந்த பதிவு இந்த நாளில் நீ கேட்கிறாய் என்றால் உன் கண்ணில் படுகிறது அல்லவா? அப்படியானால் நாளை மங்களமான நாளில் உன் சாயப்பா நீ காண செல். உன் சாயப்பாவை காண்கின்றவர்கள் நிச்சயமாக தன்னுடைய வாழ்க்கையில் தான் இழக்கின்ற ஒரு விஷயத்தை மீட்டெடுத்து விடுவார்கள்.
தன்னுடைய துணைக்கும் தனக்கும் இடையில் இருக்கின்ற மனக்கருத்து வேறுபாடுகள் நீங்கி உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து நீ என்ன சொல்ல வருகிறாய் என்பதை செவி கொடுத்து கேட்க வைத்து விடுவார் அந்த சாயப்பா. என் குழந்தையே, எப்பொழுதும் நாம் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கவில்லை என்று வருத்தப்படும் பொழுது அதன் பிறகு நாம் ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைத்தது, ஆனால் நிம்மதி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த பொழுது அடுத்ததாக நாம் இப்படியே இருந்திருக்கலாமோ என்பது போன்ற விஷயங்கள் கூட இந்த வாழ்க்கையில் மாறி மாறி எண்ணங்களாக தோன்ற ஆரம்பித்து விடுகின்றது. இதையெல்லாம் தாண்டி சாயப்பா நான் எதற்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்காமல் இதை உன்னிடம் ஒப்படைக்கின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாயப்பாவினுடைய சக்தி பல மடங்கு அதிகமாக இருக்கும் அந்த நாளில். அது மட்டுமல்ல, அவரின் அன்பு போல யாரும் உனக்கு கொடுக்க முடியாது. அவருடைய அன்பு அத்தனை பெரிதாக இருந்தது. அவருடைய அன்பு அத்தனை சந்தோஷமானதாக இருந்தது. இந்த சந்தோஷத்தை எல்லாம் உணர வேண்டும் என்று விரும்பினால் உன் சாயப்பாவை நிச்சயமாக நீ வியாழக்கிழமை அன்று வணங்கி உன்னுடைய வாழ்க்கை துணை என் பெயரையும் உன் பெயரையும் சத்தமாக அந்த நாளில் உச்சரித்து விட்டால் போதும். சாயப்பாவை தேடி கோவில் குளம் எல்லாம் நீ செல்ல வேண்டாம். என் குழந்தையே, உன் இல்லத்திற்கு அருகில் உன் சாயப்பா கோவில் இருக்கிறது என்றால் அங்கு சென்று வணங்கு. இல்லை என்றால் உன் இல்லத்தில் இருக்கின்ற சாயப்பாவிற்கு தீபம் ஏற்றி நீ வழிபட்டால் போதும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். எப்பேற்பட்ட கஷ்டங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்துவிடும். நடப்பதை எல்லாவற்றையும் நம்மைக்காக என்பதனையும் இனிமேல் உன்னை சுற்றி வருவது ஒவ்வொன்றையும் உன்னுடைய துன்பங்களை நீக்குவதற்காகவும் ஆனது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் சாயப்பா இன்று உனக்கு சொன்னது போலத்தான் உன்னுடைய துணையானது இனிமேல் என் பேச்சை கேட்கின்ற நிலை வரும். அதுவும் நீ நியாயமாக சொல்கின்ற விஷயங்களுக்கு மட்டும்தான் என்பதிலும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை சொன்னாலும் அவர்கள் கேட்க வேண்டும் என்ற அவசியம் செய்வது அல்ல. இது என் குழந்தை, நீ சொல்கின்ற விஷயமும் சரி, அவர்கள் சொல்கின்ற விஷயமும் சரி, நியாயமாக இருக்கும் பட்சத்தில் அது என்னவென்று இரண்டு பேரும் கேட்டு மனம் விட்டு பேசிக்கொள்வதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? உன் அப்பா நான் இருக்கின்றேன், எதற்கும் கவலை கொள்ளாதே, நான் சொன்னபடி செய், எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.